எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சரிங்க. இந்த வெயில் வந்து இந்த வருஷம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குங்க. இன்னும் தாங்குற மாதிரியே இல்லை. அதனால் எல்லாம் மக்கள்லாம் ஊட்டி கொடைக்கானல் போய்கிட்டு இருக்காங்க. ஆனால் அங்கெல்லாம் வந்து ரொம்ப அதிகமான செலவாகும். நல்ல வசதியானவங்க போகலாம், பரவாயில்ல. சரி, வசதி கொஞ்சம் கம்மியாக இருக்கிறவங்க இந்த மாதிரி வந்து வெயிலுக்காக வெளியே வந்து ஒரு அஞ்சு நாள் பத்து நாள் போயிட்டு வரணும் அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, ரொம்ப யோசனை பண்ணுவாங்க. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கெல்லாம் இந்த ஊட்டி கொடைக்கானல் இருக்குல்ல, இதே மாதிரி சூப்பர் இடங்க. இந்த ஊட்டி கொடைக்கானல் போனால் கூட கச கச கசன்னு இருக்கிறது டைம்லாம் போனால் தங்குறதுக்கு இடம் கிடைக்காது, ஹோட்டலில் சரியான சாப்பாடு கிடைக்காது, ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி போய் பார்க்குற இடங்கள்லேயும் வந்து ஒரே கும்பலாக இருக்கும். அப்படியெல்லாம் இல்லாமல் நல்லா அமைதியாக போயிட்டு வர்றதுக்கு வந்து நல்ல இடங்க இருக்குங்க. அதாவது ஏலகிரி, ஏலகிரி மலை இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களே, அது குன்னூர் மலை, அப்புறம் வால்பாறை. வால்பாறைலாம் சூப்பராக இருக்குங்க. வால்பாறை, மேகமலை, ஏற்காடு, கொல்லிமலை, இந்த மாதிரி பல இடங்க இருக்குது. அந்த இடங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஏலகிரி மலைங்க. ஏலகிரி மலைங்கிறது வேலூரில், வேலூர் மாவட்டங்க. வாணியம்பாடியிலிருந்து திருப்பத்தூர் போகிற பாதையில் அமைஞ்சிருக்கிறது தான் இந்த ஏலகிரி மலை. இங்கே வந்து பழத்தோட்டம், அருமையான பழத்தோட்டம் இருக்குது, ரோஜா தோட்டம் இருக்குது, பசுமையான பள்ளத்தாக்குங்க இருக்குது. பார்க்கறதுக்கு ரொம்ப ரம்மியமாக இருக்கும் ஏலகிரி மலைங்க. அப்புறம் குன்னூர். இந்த குன்னூர் வந்து பூரா எல்லாம் தேயிலை தோட்டங்க. பிரமாதமாக ஒரு இடத்துல நின்று பார்த்தாலே அவ்வளோ அருமையாக இருக்குங்க. பூரா எல்லாம் தேயிலை தோட்டங்க. தேயிலை தோட்டங்களுக்கு நடுவில் தான் வந்து இந்த குன்னூரே இருக்குங்க. பூங்காங்க இருக்குது, வியூ பாயிண்ட்ஸு, சூப்பர் வியூ பாயிண்ட்ஸ்லாம் இருக்குது நின்று பார்க்குறதுக்கு. அதோட இது வந்து என்ன குன்னூரில் என்ன விசேஷம்னாங்க, அங்கிருந்து ஒரு மணி நேரத்தில் ஊட்டி போயிடலாம், கோத்தகிரி போயிடலாம் போய் பார்க்கணுன்னா. அதனால் தங்குறதுக்கு இட வசதிகள்லாம் தாராளமாக இருக்கும். இது வந்து குன்னூருங்க. அப்புறம் வால்பாறை. வால்பாறை வந்து ஆனைமலை பக்கத்தில் இருக்குங்க. ஆனைமலை பக்கத்தில் இருக்க அமைதியான இடம்தான் இந்த வால்பாறைங்க. பசுமையான தேயிலை தோட்டங்க, காப்பி தோட்டங்க, மூடுபனி பள்ளத்தாக்குங்க, மூடுபனி பள்ளத்தாக்குங்க. அதோட ஏராளமான வன விலங்குகள்லாம் இருக்கும். இந்த அதிரப்பள்ளி நீர்வீழ்ச்சிங்கிறது அங்கே தாங்க இருக்குது. அதோட சோலையார் டேம் கேள்விப்பட்டிருக்கீங்க, சூப்பராக இருக்கும். அதெல்லாம் இருக்கிற இடம் தான் இந்த வால்பாறைங்க.
அடுத்தது வந்துங்க மேகமலை. இந்த மேகமலை வந்து எப்பவுமே வந்து மேகம் வந்து சூழ்ந்தே இருக்குமா. அதனால தான் இது பேரே வந்து மேகமலைன்னு வச்சான். எப்பவுமே மேலே வந்து மேகம் வந்து சூழ்ந்தே இருக்கும். அப்போ சூழ்நிலை எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. ரொம்ப அருமையான இடங்க. அதோட அங்கே மேகமலை நீர்வீழ்ச்சின்னே ஒன்று இருக்கு. மேகமலை நீர்வீழ்ச்சின்னே இருக்கு, அணைங்க இருக்கு. அப்புறம் மங்கள தேவி கோயில் அங்கே தான் உள்ளது. மங்கள தேவி கோயில், மகாராஜா மேடு, முருகன் கோவில், இதெல்லாம் இருக்குது. பார்க்கறதுக்கு ரொம்ப ரம்மியமாக இருக்குங்க. இது விட்டா ஏற்காடுங்க. ஏற்காடு வந்து பல ஏரிகள்லாம் நிறைஞ்ச காடா. அந்த காலத்தில் பல ஏரிகள் இருந்திருக்கு. அதெல்லாம் நிறைஞ்ச காடுங்கிறதுனால தான் அது அதுக்கு பேரே வந்து ஏற்காடுன்னு வந்திருக்கு. பல நெ ஏரிகை நிறைஞ்ச காடு. கிள்ளியூர் நீர்வீழ்ச்சி அங்கே தாங்க இருக்குது. இந்த மலையில் ஏறுற சாகசம்லாம் பண்ணுறாங்கல்ல, நாங்கள் அவ்வளோ தூரம் ஏறுறேன் இவ்வளோ தூரம் ஏறு, அந்த மாதிரி இடங்க வந்து அங்கே நிறைய இருக்குங்க. அதை விட்டா கொல்லிமலைங்க. கொல்லிமலையை பற்றி நீங்கள் வந்து நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. இருந்தாலும் நாமக்கல் மாவட்டத்தில் இருக்குங்க. மிக அழகான மலை வாசஸ்தலங்க கொல்லிமலை. அங்கே வந்து ஒரு பெரிய கோயில் இருக்குங்க. அறபலீஸ்வரர் கோயில் சொல்லி அறபலீஸ்வரர் கோயில் சொல்லி ரொம்ப விசேஷமான கோயிலுங்க. அதெல்லாமல் தாவரவியல் பூங்காவும் அங்கே இருக்குது. ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சியும் அங்கே இருக்குது. இதெல்லாம் வந்து அந்த கொல்லி கொல்லிமலை போனீங்கன்னா பார்க்கலாம். இந்த மாதிரி பல இடங்க. இதெல்லாம் வந்து பட்ஜெட்டில் வந்து கம்மியாக வரும். நீங்கள் ஊட்டி கொடைக்கானல் மாதிரிலாம் நினைக்காதீங்க. இங்கெல்லாம் வந்து உங்கள் பட்ஜெட்டுக்கு உகந்த மாதிரி ஒரு குடும்பத்தோடு போகிறவங்களுக்கெல்லாம் வந்து இது வந்து ரொம்ப நல்ல இடங்க. இதில் வந்து ஏதாவது ஒரு இடத்த செலக்ட் பண்ணி போய் பாருங்கள். ஒவ்வொரு வருஷத்துக்கு ஒவ்வொரு இடத்துக்கு போங்க அல்லவா? சரிங்க. அப்புறம் எல்லாம் நல்லா இருக்கீங்கல்ல? இந்த வெயிலில் வந்து பாதுகாப்பாக இருங்க. நன்றி.